மாலை வணக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தில் போதகர்கள் அனைவருக்கும் ஒரு ஆலய தேவாலய அனுமதி, சட்ட பயிற்சி மற்றும் தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்கள் குறித்து ஒரு கருத்தரங்கத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த கருத்தரங்கில் திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த போதகர்கள் எண்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அந்த ஆலோசனைகளை பெற்று பயன்பெற்றார்கள். மேலும் இந்த போதகர் கூடுகைக்கு உபதேசியார்கள் மற்றும் திருச்சபை பணியாளர்கள் நல வாரியத்தினுடைய மாநில தலைவி மாண்புமிகு விஜிலா சந்தியானந்த் வருகை தந்து வாரியத்தினுடைய பயன்கள், வாரியத்தில் உறுப்பினராக இணைவதற்கான பயன்களை குறித்து போதகர்களுக்கு எடுத்து கூறினார். மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கத்தினுடைய செயலாளர் மருத்துவர் அன்புராஜன் அவர்கள் அந்த கிறிஸ்தவ மகளிர் சங்கத்தில் பயன்படும், நம்ம பணம் கொடுத்தா எவ்வளோ பயன்படுவோம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் போதகர்கள் அனைவருக்கும் எடுத்து கூறினார்கள். மேலும் ஏடிஎஃப் என்ற அமைப்பின் மூலமாக சட்ட பயிற்சியும் போதகர்களுக்கு வழங்கினார்கள். இந்த போதகர்கள் கருத்தரங்கம் போதகர்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. நன்றி. ஜெபசிங், மாநில கருத்தாளர், சிறுபான்மை நலத்துறை.